ஸ்ரீ தாயே போற்றி போற்றி என் அன்பு குழந்தையே இன்று உன் தாயானவள் சொல்கின்ற இந்த நாளை குறித்து வைத்துக்கொள் ஏனென்றால் இந்த நாளில் உன் தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு விஷயத்தை நடத்தி காட்டப் போகிறேன் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் கேட்ட ஒரு விஷயம் உன் கைகளில் அம்மா சொல்கின்ற இந்த நாளில் கிடைக்கப் போகின்றது என் தங்கமே இன்று இந்த தாயானவள் இந்த நல்ல நாளில் உன்னோடு கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே நான் குறித்த நாளில் உன் வாழ்க்கையில் நீ கேட்டது உன் கைகளில் இருக்கும் நான் உனக்கு அதற்கான வாக்குறுதியை தருகின்றேன் உனக்கு அது கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்குமானால் இந்த தாயானவளை வணங்கி உனக்கு வேண்டியதை நீ மனதார நினைத்துக்கொள் என் தங்கமே நீ என்ன கேட்கப் போகிறாய் எதை கேட்கப் போகிறாய் என்பது கூட உன் தாயானவள் எனக்கு தெரியாது ஏனென்றால் என் பிள்ளை நேரத்திற்கு தகுந்தார் போல தனது மனதை மாற்றிக்கொண்டே இருக்கின்றது அல்லவா அப்படி எந்த ஒரு விஷயம் உனக்கு வேண்டும் என்று நீ உறுதியாக எண்ணி கேட்கின்றாயோ எந்த ஒரு விஷயத்தில் மன உறுதியோடு நீ என் முன்னால் நிற்கின்றாயோ அந்த விஷயத்தை நான் குறித்த நாளில் அதாவது நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நாளில் உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும்படி நான் செய்து கொடுப்பேன் என் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு ஏதோ ஒரு வகையில் நல்லதையோ கெட்டதையோ காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளை நீயோ ஒவ்வொன்றையும் அடையும் பொழுது நீ இதனை இழக்கும் பொழுதும் மனவேதனை அடைகின்றாய் அடையும் பொழுது உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷம் அதை இழக்கும் பொழுது கிடைக்கின்ற அந்த கண்ணீர் துளிகள் இவை எல்லாமே உனக்கு என்னாலும் நீங்காத நினைவுகளாக உன் மனதில் இடத்தை பிடித்திருக்கின்றது நாம் ஆசைப்பட்ட ஒன்று நம் கைகளில் நிரந்தரமாக கிடைத்து விட்டால் இனி இந்த வாழ்க்கையில் வேறு எதுவும் நமக்கு தேவையில்லை என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் என் தங்கம் மே நீ நினைப்பது எல்லாமே சரிதான் உன் வாழ்க்கையில் இதை நான் தர வேண்டும் என்று நினைப்பதும் சரிதான் ஏனென்றால் நீ இந்த ஒரு விஷயத்திற்காக அத்தனை போராட்டங்களை வாழ்க்கையில் சந்தித்திருக்கின்றாய் என் பிள்ளையின் மனம் முழுக்க வேதனைகளும் சோதனைகளும் நிரம்பி வழிந்த காலத்தில் இந்த தாயானவள் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நுழைந்தேன் அதிகபட்ச உச்சபட்ச வேதனையில் நீ இருக்கும் பொழுது இந்த வராகியை நாடி நீ வந்தாய் அல்லவா இவள் எப்படி ஏனும் நம் கஷ்டத்தை தீர்த்து கொடுப்பாள் என்று நீ மனதார நம்பினாய் அல்லவா அம்மா உன் வாழ்க்கையில் நுழைந்த பிறகு எத்தனை மாற்றங்களை நீ சந்தித்திருக்கிறாய் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார் ஒவ்வொரு முறையும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கண்ணீருக்கு காரணமாக இருந்தவர்களை எல்லாம் இந்த தாயானவள் நான் உன் வாழ்க்கையில் இருந்தே விரட்டி அடித்திருக்கின்றேன் எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாத சூழ்நிலையை உனக்கு நான் உருவாக்கி கொடுத்து இருக்கின்றேன் அதையும் மீறி உனக்கு ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அது நிச்சயமாக உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவதற்காக மட்டுமே வேறு எந்த ஒரு காரணத்திற்காகவும் அது வருவது கிடையாது என் குழந்தையே உன் மனது என்னவென்று நான் நிச்சயமாக அறிவேன் யாருக்கும் எந்த ஒரு தீங்கினையும் செய்ய நினைக்காத மனதல்லவா யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதலையும் செய்ய நினைக்காத மனதல்லவா அடுத்தவர்கள் கஷ்டப்பட்டால் அதுவும் யார் என்று தெரியாதவர்கள் கஷ்டப்பட்டால் கூட அதனை நினைத்து என் பிள்ளை நீ மனம் வெதும்பி போயிருக்கின்றாய் எங்கோ யாருக்கோ நடந்த ஒரு பிரச்சனையை நீ கேள்விப்பட்டால் அதை நினைத்து கண்ணீர் சிந்தி அழுவாய் உன்னால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியாது அத்தனை இலகிய மனம் கொண்ட என் பிள்ளையே இன்று என் முன்னால் உனக்காக நீ கண்ணீர் சிந்துகிறாய் நீ உனக்காக என்னிடத்தில் ஒரு விஷயத்தை முதன் முறையாக கேட்டிருக்கிறாய் அதாவது இனிமேல் என் முன்னால் நின்று நீ கேட்கப் போகின்றாய் அது எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த வராகியானவள் எனக்கு அது சரி என்று தோன்றிவிட்டது என்றால் நிச்சயமாக அதனை உன் வாழ்க்கையாகி நான் தந்து விடுவேன் என் தங்கமே ஆசைப்பட்ட ஒன்று கிடைத்து விட்டால் அதைவிட சந்தோஷம் வேறு என்ன இருக்கப்போகின்றது போகின்றது இந்த வராகியானவள் உன்னை பற்றி நன்றாக புரிந்து வைத்திருக்கின்றேன் என் குழந்தை எதற்கு ஆசைப்படுவாய் எதற்கு ஆசைப்பட மாட்டாய் என்று தேவையில்லாத எந்த விஷயங்களுக்கும் என் குழந்தை ஆசைப்பட்டது கிடையாது எந்த ஒரு விஷயம் வருகின்றதோ அந்த விஷயத்தில் என் குழந்தை நீ பிடிவாதமாக நின்று கொண்டிருப்பாய் இன்று உன்னுடைய பிடிவாதம் என்னிடத்தில் ஜெயிக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் ஆசைப்படுகின்றேன் என் தங்கமே எப்பொழுதும் ஆசைப்பட்டால் மட்டும் போதாது அந்த விஷயத்தை அடைவதற்கு உனக்குள் வைராக்கியம் இருக்க வேண்டும் என்றுதான் நான் சொல்ல வருகின்றேன் அதற்கு காரணம் இதுதான் மற்றவர்கள் நீ எப்பொழுதும் போல நடந்து கொண்டாய் ஆனால் என்ன நினைப்பார்கள் தெரியுமா இவர்களுக்கு வேறு வேலை இல்லை எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக உண்மையாக நினைக்க தெரியாது ஒன்றை விட ஒன்று கிடைத்தால் இது பெரியது அது பெரியது என்று விட்டு சென்று விடுவார்கள் என்று ஏளனமாக பார்க்கின்ற நிலை உன் வாழ்க்கையில் ஒருபொழுதும் உனக்கு வரக்கூடாது நீ எதை என்னிடத்தில் கேட்க வேண்டும் என்று தெளிவான முடிவினை எடுத்துவிடு எது உனக்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நன்றாக சிந்தித்து பார் இந்த வாழ்க்கையில் உனக்கு எது கிடைத்தால் மனதில் நிம்மதி கிடைக்கும் எது உன்னை விட்டு சென்றால் உனக்கு நிம்மதி கிடைக்கும் என்று தெளிவான முடிவினை எடுத்துக்கொள் கேட்பது ஒன்றுதான் அது கிடைப்பது நான் குறித்த இந்த நாளில் இந்த தாயானவள் பொய் சொல்கின்றாளோ அல்லது அம்மா நம்மை சமாதானப்படுத்த சொல்லி கொண்டிருக்கிறாளோ என்று என் குழந்தை நினைக்க வேண்டாம் இன்று இந்த வராகி உனக்கு தந்து கொண்டிருப்பது சத்திய வாக்கு இந்த தெய்வ வாக்கு என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் அதி சக்தி வாய்ந்த மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது என் தங்கமே உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி என்னாலும் உன் மனதில் நிச்சயமாக நல்ல இடத்தை பிடிக்கும் என் குழந்தை இனிமேல் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் ஒரு நாளும் உனக்கு வராது யார் உனக்கு சோதனைகளை கொடுத்துவிட்டு வேடிக்கை பார்த்தார்களோ அவர்கள் எல்லாம் உன்னிடத்தில் வந்து கையேந்தி நிற்கின்ற நிலை நிச்சயமாக வரும் அந்த நிலைக்கு உன்னை இந்த தாயானவள் உயர்த்தி கொண்டு சேர்ப்பேன் என் தங்கமே சிலருக்கு அவர்கள் ஆசை வாழ்க்கை கையில் கிடைத்துவிட்டது என்றால் இத்தனை நாட்கள் அவர்கள் அனுபவித்த சோதனைகள் எல்லாம் தலைகீழாக மாறிவிடும் இதற்காகவா இத்தனை கஷ்டப்பட்டோம் என்று அவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு அவர்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை காண்பார்கள் என் தங்கமே இப்படி ஒரு மாற்றத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்க நினைத்துதான் அம்மா இன்று உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன் கொண்டிருக்கின்றேன் நீ எண்ணியது போல வாழ வேண்டும் உன் மனதில் இருக்கின்ற ஆசைகள் எல்லாம் நிறைவேற வேண்டும் யாருக்காகவும் உன் வாழ்க்கையை நீ விட்டு கொடுத்து விடக்கூடாது மனம் இறங்க வேண்டும் அடுத்தவர்களுக்கு இறக்கப்பட வேண்டும் என்பது அவசியம்தான் அதற்காக ஒருபோதும் நீ ஏமாளியாக இருந்து விடாதே எந்த ஒரு விஷயம் யத்தையும் பெற வேண்டும் என்றால் சாணக்கிய தனம் உனக்குள் அதிகமாக இருக்க வேண்டும் ஏனென்றால் இங்கு உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே சகுனிகள் என்பதை நீ மறந்துவிடாதே என் குழந்தையே இந்த உலகத்தில் நிலைபெற்று நிற்க வேண்டும் இந்த உலகத்தில் நிலையாக வாழ வேண்டும் என்றால் உனக்கு வாழ்க்கை நிச்சயமாக பல விஷயங்களை உன் மனம் விரும்பும்படி நல்லபடியாக நடக்க வேண்டும் உன்னை நிச்சயமாக இதைவிட நல்லதொரு நிலைக்கு அழைத்து சென்று இதுதான் நிரந்தரம் என்று நினைத்து விடாதே என் தங்கமே ஒருவேளை இந்த நேரத்தில் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் தாயே இந்த வாழ்க்கை எனக்கு நிலையில்லை என்று சொல்கின்றாயே நான் எப்படி இந்த வாழ்க்கையை எதிர்கொள்வது என்று என் பிள்ளை கேட்பாயானால் என் தங்கமே நிச்சயமாக நீ இப்பொழுது சந்தோஷமாக இருந்தால் அதுவும் நிலையற்றது என்பதுதான் உறுதி சந்தோஷமும் கஷ்டங்களும் வாழ்க்கையில் மாறி மாறி வரத்தான் செய்யும் எல்லாவற்றையும் எதிர்கொண்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கு நீ துணிந்து நில் உன் தாயானவள் எந்த நிலையில் இருந்தும் உன்னை காப்பாற்றுவேன் அதில் உனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் வேண்டாம் எந்த ஒரு கஷ்டத்தில் இருந்தும் உன்னை மீட்டெடுக்க நான் ஓடோடி வந்துவிடுவேன் என்பதை மட்டும் நீ தெளிவாக புரிந்துகொள் நான் குறித்த இந்த நாளில் இந்த வராகியானவளுக்கு நீ நன்றி சொல்ல வருவாய் என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும் என் தங்கமே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும் ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி பஞ்சமி नायहिये यहीं पोट्री पोट्री सीमा वाहिनी यह पोट्री पोट्री